இப்போ இந்த நாளில் நீங்கள் தங்கத்தை பற்றி சொன்னீங்க, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்றதையும் சொன்னீங்க. தொடர்ந்து இப்போ டி நகரில் இருக்கக்கூடிய நிலவரம் என்னன்னு சொல்லிட்டு நம்மளோட செய்தியாளர் இணைஞ்சிருக்காங்க. மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு இந்த நாளில் அப்படின்றத பார்க்கலாம். நம்முடன் செய்தியாளர் சங்கரன் இணைகிறார், அவரிடம் பேசலாம். சங்கரன் சார் வணக்கம். நம்ம சொன்ன மாதிரி தங்கத்தோட விலை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, ஆனாலும் இந்த மோகம் இன்னும் குறையல அப்படிங்கிறதா ஒரு உண்மையா இருக்கு. என்ன சூழல் மக்களோட மத்தியில இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் என்ன நிலவரம்?
வணக்கம். இன்று அக்ஷய திருதியை. இந்த நாளுக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கின்றன. சுருக்கமாக சொன்னால் இன்றைய நாளில் தொட்டதெல்லாம் துலங்கும், வளர்ச்சி பெறும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. இந்த நாளில் குறிப்பாக தங்கம் மற்றும் அதே போன்று வெள்ளி உள்ளிட்ட நகைகளை வாங்குவதில் ஒரு குண்டுமணி அளவிற்காவது தங்கம் வாங்கிவிட வேண்டும் என்பது பெண்களுடைய முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கிறது. சென்னை தியாகராய நகரில் ஏராளமான நகைக்கடைகள் இருக்கின்றன. எல்லா அனைத்து நகைக்கடைகளும் விழா கோலம் பூண்டிருக்கிறது. மாவிலை தோரணம், வாழை தோரணம் என்று எந்த கடைகளை பார்த்தாலும் பல்வேறு சலுகைகளும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. நாம் இருக்கக்கூடிய இந்த கடையில் கூட ஒரு கிராமிற்கு தங்கத்திற்கு நானூறு ரூபாய் வரை சலுகை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வைர நகை வாங்கினாலும் அதற்கு மூன்று கிராம் தங்க நாணயம் சலுகை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கடைகளை நோக்கி பொதுமக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இன்று சிறிதளவாவது தங்கம் வாங்கிவிட வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. கடந்த ஆண்டு அட்சய திருதியை நாளில் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாயாக இருந்தது. இன்று ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாயாக இருக்கிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஒரு சவரனுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் அதிகரித்திருக்கிறது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் தங்கத்தின் விலை மிக அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழலில் இன்று ஒரு தங்கம் வாங்கிவிட வேண்டும் என்ற ஒரு ஆவல் மக்களிடையே இருக்கிறது. இங்கே ஏராளமான வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். நம்ம அவரிடையே நேரடியாக நம்ம கேட்கலாம். மேடம் வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க? எந்த நகையெல்லாம் வாங்கிட்டீங்களா? நீங்க நாளுடைய சிறப்புகள் என்ன? ஏன் இன்னைக்கு தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி இன்னைக்கு அக்ஷய திருதியையும் தாண்டி இன்னைக்கு ஒரு ஆறு வகையான நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்னு நான் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி கங்கையோட தண்ணி வந்து இந்த பூமிக்கு கொண்டு வந்த நாள், பாண்டிய மன்னனுக்கு வந்து அக்ஷய பாத்திரம் கிடைச்ச நாள், அன்னபூர்ணி அம்மா கிட்ட இருந்து அக்ஷய பாத்திரம் வந்து கிடைச்ச நாள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை. எனக்கு தெரிஞ்சு நம்மளோட ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்ல வந்து இதெல்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம ஜென்ரேஷன்ல ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ன்றனால இதெல்லாம் கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. பட் ஆனா இன்னைக்கு இவ்வளோ கூட்டத்தை பார்க்கும்போது இல்ல இன்னும் இந்த நம்பிக்கையெல்லாம் வந்து நம்ம ட்ரெடிஷ்னலா ஃபாலோ பண்றோம்னு நினைக்கும் போது ஹாப்பியாவே இருக்கு. ஜுவல்லரி எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் வந்துருச்சு. அப்பெல்லாம் வந்து ஒரே மாதிரி டிசைன்ஸ் இருக்கும். இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா designs and different purity of கோல்டில் வருது. அண்ட் நமக்கு வேணும்னா அஃபோர்டபுளாகவும் இருக்கிற எயிட்டீன் கேரட் கோல்டு அந்த மாதிரிலாம் கூட நம்ம வாங்க முடியுது.
ஏதோ நம்மளால முடிஞ்சது கோல்டோ சில்வரோ, இந்த பெரியவங்களாம் சொல்லுவாங்க எதுவுமே வாங்க முடியலனாலும் அட்லீஸ்ட் கல்லுப்பு அந்த மாதிரி வாங்கினா வந்து நல்லது அப்படின்னு. ஏதாச்சும் ஒன்று வாங்கினா நமக்கும் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், அந்த டே வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி. ஸோ நான் வந்து பல்லாவரத்துலேருந்து வரேன். அவ்வளோதான். Thank you.
okay, இப்போ என்ன மாதிரியான இப்போ நிறைய இன்னைக்கு இந்த கடைகள்லாம் போட்டி போட்டுக்கிட்டு நிறைய ஆஃபர்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்
இங்க எந்த மாதிரியான ஒரு ஆஃபர்லாம் நீங்க எதிர்பார்க்குறீங்க, என்ன கிடைக்கும்?
ஆக்சுவலி ஆஃபர்ன்றதை தாண்டியும் இப்போ வந்துட்டு மெஜாரிட்டி பீப்புள் பார்க்குறது வந்து டிசைன். ஏன்னா வந்து ஒரே மாதிரி டிசைன் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் எங்கள் ஜென்ரேஷன் வந்து நினைக்குது. ஸோ யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே யூனிக்காக நிறைய வெரைட்டிஸ் பார்த்துட்ருக்கேன். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. ஆஃபர் பொறுத்த வரைக்கும் தங்கன்றது ஏறிக்கிட்டே தான் இருக்கு, குறையிற மாதிரி இல்லை. ஸோ ஆஃபர்ஸ் தாண்டி டிசைன் தான் நான் மெயினாக பார்க்குறது.
பிரைஸ்லாம் எப்படி பாக்குறீங்க? இப்போ கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இதே நாளில் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபா தான் இருந்தது.
ம் ம்
இன்னைக்கு க்ளோஸ் டு நைன் தௌசண்ட் கிட்டே இருக்கு.
ம்
ஸோ இந்த விலையெல்லாம் எப்படி இன்னும் வரக்கூடிய குறையும்னு எதிர்பார்க்குறீங்களா எப்படி?
கண்டிப்பாக குறையாது. ஏன்னா வாங்குற மக்கள் வாங்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்துக்கு மேலே போச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்துக்கு கம்மியாக இருக்கு. ஒரு ஐநூறுரூபா அறுநூறுபா டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ இது ஏத்தமும் இறக்கமும் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கு. இதுவே நான் ஃபர்ஸ்டெல்லாம் வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி வேலைக்கு போகும்போதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு சீட்டு போட்டேன்னா ஒரு சவரன் வரைக்கும் தங்க நகை வாங்க முடிஞ்சது. இப்போ வந்து நான் ஒரு வருஷத்துக்கு போட்டா கூட ஒரு நாலு கிராம் வாங்குறதே வந்து பெரிய விஷயமா தான் இருக்கு. But still it's a good investment in gold.
Sir நீங்க சொல்லுங்க, கோல்டு இப்போ இன்னைக்கு நாள்ல தங்கம் வாங்குறத பத்தி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
எனக்கு ஆக்சுவலாக வந்து இதில் அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது. ஸோ ஒய்ஃப் என்ன சொன்னாங்களோ மோஸ்ட்லி அதே தான் எனக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டுங்கிறது இது ஒரு ரொம்ப முக்கியமான சேவிங்ஸ். ஒரு எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கணும். ஒரு யங்ஸ்டர்ஸாக ஒரு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அவங்க எதை சேவ் பண்ணுறாங்களோ இல்லையோ, கோல்டுங்கிறத சேவ் பண்ணணும். ஏன் அப்படின்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் அந்த கோல்டுங்கிறது அவங்களை எப்போவுமே கை கொடுக்கும். அது ஒரு மேரேஜ் ஆகட்டும், இல்லை நாளைக்கு எந்த ஒரு விஷயம் வந்துட்டு அவங்க சப்போஸ் ஒரு அமௌண்ட் வச்சு எடுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அது சேவிங்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கோல்டை வந்து நான் பார்க்குறேன். அது ஒரு சேவிங்ஸ் மட்டும் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
தமிழகம் முழுவதும் முப்பத்தி ஐந்தாயிரம் நகைக்கடைகள் இன்று காலை ஆறு மணிக்கே திறக்கப்பட்டன. வழக்கமான விற்பனையோடு இன்று இருபது விழுக்காடு அளவிற்கு கூடுதலாக விற்பனை இருக்கும் என்பது தங்க நகை வியாபாரிகளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஏற்கனவே இரண்டு வாரங்களுக்கு முன்னதாகவே முன்பதிவு துவங்கிவிட்டது. ஏராளமானோர் சென்னையில் முன்பதிவு செய்திருக்கிறார்கள் என்றும், எனவே இன்று விற்பனை சிறப்பான வகையில் இருக்கும் என்பதும் தங்க நகை வியாபாரிகளுடைய கருத்தாக இருக்கிறது.
உங்களுடைய நேரடி கள விவரங்களுக்கு நன்றி சங்கரன் சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.